கோவையில் ரெட் டாக்ஸி நிறுவனம் சார்பில் அறிமுகப்படுத்தப்பட்ட பிங்க் டாக்ஸி சேவை பெண்களுக்காக பெண் ஓட்டுநர்களை கொண்டு நடத்துகின்றார்கள். ஆண்கள் பயணிக்க அனுமதி இல்லை. தற்போது 7 டாக்ஸிகளை இயக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். நல்ல ஆதரவு இருப்பதால் ஜூன் 6 முதல் கோவையில் முழுமையாக இயக்க உள்ளனர். பெண் பயணிகள் மகிழ்ச்சியில் உள்ளனர். இதில் ஓட்டுநர் ரமாதேவி கூறுகின்றார், நான் எல்லா வாகனங்களை ஓட்டியுள்ளேன். ஜேசிபியை கூட ஓட்டியிருக்கேன். கடைசியா ஆட்டோ ஓட்டி கொண்டிருந்தேன். கல்யாணமாகி ஓராண்டில் கணவர் இறந்தார். ஒரு பெண் இருக்கா, யார் தயவும் இல்லாமல் சொந்த காலில் நிற்கணும் என்று நினைத்தேன். இதில் சேர்ந்தேன். ஆண்களுக்கு இணையாக சம்பளம் தராங்க. நிம்மதியா இருக்க கம்பெனிக்கு நன்றி சொல்லுகிறேன் என்றார் அவர். பாராட்டுக்குரிய இச்செயலை எண்ணி மனம் மகிழ்கின்றது. தமிழ் இந்து திசையின் துணை இதழ் பெண் இன்றிலிருந்து எடுக்கப்பட்டது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு சென்னை தமிழ் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.